ஏங்க, அன்னைக்கு நடந்த விஷயத்த கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, அப்பதானே பிள்ளைங்களும் புரிஞ்சுக்குவாங்க.
காதம்பரி அந்த குழந்தை அங்க இருக்கவே கூடாது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா. எங்க அப்பாவையும் அவ மாத்திட்டா. எங்க அப்பாவும் பேர் அவ சொல்றதா சரின்னு சொல்லிட்டாங்க. அப்பா பேச்ச மீறி என்னால எதுவும் பண்ண முடியல. பிள்ளைய கொண்டு விடவும் முடியாம அதை என் கூட வச்சுக்க முடியாம நான் ரொம்ப தவிச்சேன். சரி, என்கிட்ட இல்லாட்டாலும் என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தா அந்த குழந்தை நல்லா இருப்பான்னு என் ஃப்ரெண்டுக்கு தத்து கொடுக்கலான்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் தேவைப்பட்டது. அந்த குழந்தை சம்பந்தப்பட்டது யார்ட்டையாவது ஒருத்தங்க கிட்டயாவது கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர்கிட்ட வேணும்னு நான் எப்படியோ கண்டுபிடிச்சி அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் போனேன்.
அந்த பாட்டிக்கு எந்த ஊரு?
எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. எனக்கு நிறைய ஊருக்கு போறனால இந்த ஊர் தான் எனக்கு ஞாபகம் இல்ல. இல்ல எனக்கு ஞாபகம் சுத்தமா இல்லையே. ஆனா நான் போனேன்.
நல்லா யோசித்து பாருங்க, எந்த ஊருக்கு போனீங்க?
சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்ல. எங்கதான் எங்க போனேன்னு தான் எனக்கு ஞாபகம் இல்ல.
தளவாய்புரம் வந்தீங்களா?
தளவாய்ப்புறமா? இல்லம்மா, எனக்கு ஞாபகம் சுத்தமா இல்லையே.
அப்போ மீனா குட்டி, நீ ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னியே, அது நம்ம மாமாவா? அக்கா, எனக்கும் ஞாபகமே இல்லக்கா. மாமா தான் அந்த பிள்ளைய கூட்டு வந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. நான் பத்தாம் கிளாஸ் படிச்சிட்டு இருந்தேன், முகம்லாம் ஞாபகமே இல்லக்கா.
சரிப்பா, அந்த குழந்தை கடைசியில எங்க கொண்டு விட்டீங்க? யாருக்கிட்டயுமே கையெழுத்து வாங்க முடியாதனால ஆசிரமத்திலே விட்டுலான்னு முடிவு பண்ணேன்.
ஆனா அவ ஆசிரமத்துல வளரல.
ஆனா ஆசிரமத்துல தானே கொண்டு விட்டீங்க? ஆசிரமத்துல கூட விடக்கூடாதுன்னு காதம்பரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா. ஏன்னா ஆசிரமத்துல இருந்தா கூட நாங்க பாசத்தை காட்டிடுவோமா அப்படின்னு அவளுக்கு ஒரு எண்ணம். அதனால யாருக்காவது தத்து கொடுக்கலான்னு பேப்பரு டிவின்னு எல்லாத்துலயுமே நாங்க விளம்பரப்படுத்திருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு அழகான குடும்பம் வந்தாங்க. அந்த குழந்தைய எங்க குழந்தையா நாங்க வளர்த்துக்கிட்டோம், அவ மேல நாங்க உசுரே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தத்து கேட்டாங்க. அளவுக்கு அதிகமான சொத்து கேட்டாலும் அவங்க மனசு நிறைய பாசம் இருந்தது. எங்க ஆசிரமத்துல அவ்வளவு லேசால யாருக்கும் குழந்தை தூக்கி கொடுக்க மாட்டோம். ஆனா அந்த பேரண்ட்ஸ் நடந்துகிட்ட விதம், குழந்தைய பார்த்த உடனே அள்ளி அணைச்சி முத்தம் கொடுத்தாங்க. பல நாள் பாசத்துக்காக ஏங்கினவங்க மாதிரி தெரிஞ்சது.
பிள்ளை கணிக்காக ரொம்ப நாள் ஏங்கி இருக்காங்க. அந்த குழந்தைய பார்த்த உடனே அது அவங்க குழந்தையாவே அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கும் அந்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு மனசு வரல. அந்த அம்மா ரொம்ப செல்லமா அந்த குழந்தைய பாத்துக்கிட்டாங்க. கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த குழந்தையும் என்னமோ தெரியல, அவங்கள பார்த்த உடனே அவங்கள கட்டி அணைச்சிட்டு எங்க கிட்ட கூட வரமாட்டேன்னுட்டா.
அப்படி ஒரு பாச பிணைப்பு.
அந்த குழந்தைய அவங்க அள்ளி அணைச்சிக்கிட்ட விதமும் அந்த குழந்தைகிட்ட அவங்க காட்டின பாசமும் அது அவங்க குழந்தையா தான் இருக்குமோ நமக்கே சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு பாசத்தை காட்டினாங்க. அந்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து வாங்கும் போது அந்த தாய் துடிச்ச துடிப்பு இருக்குதே, அதை எங்களால பார்க்க கூட முடியல. எப்படி அந்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிக்கணும், அப்பா தான் அவங்க கிட்டே குழந்தைய கொடுத்தலான்னு முடிவு பண்ணாங்க. நாங்க எல்லாரும் சம்மதிச்சுதான் அவங்களுக்கு அந்த குழந்தைய கொடுத்தோம்.
அவங்க வளர்ப்புல எந்த குறையுமே சொல்ல முடியாது. நாங்க வாரம் வாரம் போய் பார்ப்போம். அந்த குழந்தை அவ்வளவு அழகா வளர்ந்தா. ஆடம்பர வசதி இல்லாட்டாலும் அந்த குழந்தைய ஆடம்பரமா தான் வளர்த்தாங்க.
போடக்கு துணியே இல்லாம அந்த பிள்ளைக்கு கால்ல கொலுசு கூட தங்கத்துல போட்டிருந்தாங்க. கழுத்துல செயின்னு அந்த புள்ளைய தங்கத்தாலே அலங்கரிச்சிருந்தாங்க. ஏன் குழந்தை இதெல்லாம் போடக்கூடாதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் அதுக்காக சொல்லல. அந்த வீட்டுல பத்து பாத்திரம் கூட ஒழுங்கா கிடையாது, நல்ல நாலு சாமான் கூட இல்ல. அந்த நிலைமையிலும் அந்த குழந்தைய மகாராணி மாதிரி வளர்த்தாங்க.
அந்த குழந்தைய கீழே விடுறதே இல்ல. ஒரு பணக்கார வீட்டுல வளர்த்தா எப்படி வளர்த்திருப்பாங்க, அப்படி வளர்த்தாங்க.
குழந்தை இல்லாம பல நாள் தவம் இருந்தவங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசுனால அந்த குழந்தைய தெய்வ குழந்தையாவே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சந்தோஷம், ஆடல் பாடல்னு அந்த வீட்டுல சந்தோஷத்துக்கு குறைவே இல்ல.
நல்லா வளர்த்துட்டு இருந்தாங்க. நாங்க வார வாரம் போனோம், அப்புறம் மாசம் மாசம் போனோம். அதுவும் ஸ்கூலுக்கெல்லாம் போச்சுது. கான்வென்ட்ல கொண்டு சேர்த்தாங்க. அது அவங்க தகுதிக்கு மீறி தான் சேர்த்தாங்க.
படிக்க வைக்கிறதுக்கு நாங்க பணம் கொடுக்க சொன்னப்போ ஒத்த ரூபா வாங்க மாட்டேன்னுட்டாங்க.
அதனாலதான் அதுக்கப்புறம் அவங்க வேவு பார்க்கறது நல்லது இல்லைன்னு நாங்க அப்படியே ஒதுங்கிட்டோம்.
ஏன்னா பெத்தவங்களை விட அவங்க ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. அந்த குழந்தை முகத்துல அவ்வளவு ஒரு புன்னகை, ஆளும் ரொம்ப அழகா மாறிட்டா.
அப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் போயிருக்கோம்.
திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு எங்களுக்கு செய்தி வந்தது.
ஆஸ்பத்திரியிலே பார்த்தோம். அந்த அம்மா அந்த குழந்தை அவரே பெட்ல படுத்திருந்தாரு.
அவங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு, எங்க இந்த நிலைமையில நம்ம இருந்து குழந்தைய வாங்கிட்டு போயிருவாங்களோன்னு
நான் எவ்வளவு சொன்னேன், இனி உங்ககிட்ட இருந்து அந்த குழந்தைய வாங்க மாட்டோன்னு.
அவங்களுக்கு பயம். நமக்கு இப்படி ஆயிட்டு அதனால இந்த குழந்தைய நம்ம இருந்து பிரிச்சுட்டு போயிருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம்.
நான் இவங்க கிட்ட சொன்னேன், ஆஸ்பத்திரியில போய் இனிமே பார்க்க வேண்டாம், அவங்க ரொம்ப பயப்படுறாங்கன்னு.
பயப்படாதீங்க, உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு குழந்தைய வாங்கவே மாட்டோம்னு சொல்லலாம்னு தான் போனோம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க கண்ணுல படவே இல்லை.
குழந்தை கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற பயத்துல சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டாங்க. நாங்க போலீஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆனா அவங்க எங்க இருக்காங்க யாருன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஒண்ணு, அந்த குழந்தை கம்பீரமா இருப்பா, அது மட்டும் தெரியும்.
அப்படின்னா அந்த குழந்தைய கண்டுபிடிச்சா சில உண்மைகள் தெரியும், அப்படிதானே?
ஆ, வாய்ப்பு இருக்குது.
அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஊர்லப்பா இருந்தாங்க? எந்த ஊர்ல இருந்தாங்க அன்னக்கிளி?
தென்காசி பக்கம் தாண்டா.
அப்ப அந்த ஊருக்கு போனா கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கலாமா? ஒருவேளை அவ எங்க தங்கச்சியா இருந்தா
தேடிதான் பாருங்களேன், ஒருவேளை அவ நம்ம தங்கச்சா இருந்தா.
தேடி பாக்குறேமா.
தேடி பாரியா.
ஆனா ஒண்ணு, நிச்சயமா அந்த பொண்ணு நல்ல நிலைமையில தான் இருப்பா, அது மட்டும் உறுதி. சரி, இங்க நடக்கிறது எதுவுமே பொண்ணு தலைக்கு தெரிய வேண்டாம்.
ஆமா, தயவு செய்து யாரும் அவங்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். நீங்க எப்பவும் போலயே இருங்கடா. ஆனா அவனை விட்டு மட்டும் போயிடாதீங்க.
இல்ல பாட்டி, இனி அவனை விட்டு நாங்க ஒரு நாளும் போக மாட்டோம். போக மாட்டோமா, அவனை விட்டு நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
அவன் பாசத்துக்கு அடிமையானவன், அன்புக்கு கட்டுப்படுறவன். பாவம், அவன் பட்ட வலியும் வேதனையும் அவன் யாருங்கிறதையும் அவனுக்கு மறக்கடிச்சிட்டு அப்ப எந்த அளவுக்கு அவன் வேதனையை அனுபவிச்சிருப்பான். இதுக்கு மேலேயும் தம்பிகளா இருந்து அவனுக்கு வேதனையை கொடுத்துறாதீங்க.
இல்லம்மா, என்ன ஆனாலும் சரி, இனி அவனை விட்டு நாங்க ஒரு நாளும் பிரிய மாட்டோம். அவன் கூடயே தான் இருப்போம். மரணம் வரைக்கும் அவன் கூட தான் நாங்க இருப்போம். அவனை எப்படி சந்தோஷமா பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும் பாட்டி.
இது போதியா?
பாட்டி,
என்ன மாதிரா?
எங்க அம்மா சொன்னதுக்காகவா இந்த உடைய நீங்க போட்டிருக்கீங்க? எங்க அம்மால ஒரு ஆளா பாட்டி, அவங்க சொன்னாங்கன்னா உங்க அழகான உடைய மாத்தி இருக்கீங்க. ஏன் பாட்டி நீங்க பழையபடி இருக்க மாட்டேங்கிறீங்க? எங்க அம்மா ரொம்ப நல்லவளா, அவளுக்காகவா நீங்க இப்படி இருக்கீங்க?
அன்னைக்கு அவனை முத முத பார்க்கும்போது உன்னை இந்த கோலத்துல பாப்பேன்னு நான் சத்தியமா நினைக்கவே இல்லை. உன்னை இந்த கோலத்துல பார்த்த உடனே நான் செத்து போயிட்டேன்.
சே சே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இது நான் எனக்கு நானே போட்டுக்கிட்ட ஒரு வேலி. யாருக்கும் பயந்துலாம் இல்ல. என்ன பாதுகாக்கிறதுக்காக நான் போட்டுக்கிட்ட ஒரு வேலி, அவ்வளவுதான். நான் யாருக்காகவும் என்ன மாத்திக்கிறவ கிடையாது. எப்போதும் நான் நானா தான் இருப்பேன். நான் பயப்படுறது என் மனசாட்சிக்கு மட்டும்தான். இந்த அன்னைக்கிலே எப்பவும் நேர்மையா நேர்மையான வழியில தான் போவேங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நேர்மையான வழிக்கு போறதுக்கு எனக்கு இந்த ஆடை தேவைப்பட்டது.
அன்னக்கிளி, சரி அது புரியுது, ஆனா இப்ப நான் வந்துட்டேனே.
ஆமாத்த, ஏன் அத்தை? ஆனா இப்ப மாமா வந்துட்டாங்களே, நீங்களும் மாமா சேர்ந்து தானே இருக்கீங்க. இனியாவது நீங்க மாத்திக்க கூடாதா? நாங்களாம் கலர் கலரா உடுக்கும் போது நீங்க இப்படிதானே இருக்கீங்க. ஏன் இந்த கலரை மாத்த மாட்டேங்கிறீங்க? உங்க பிள்ளை நாங்க கேக்குறோம்ல, எங்கேயோ இருந்த எங்களை அழகுபடுத்தி பாக்குறீங்க. வித விதமா ஆடை நகை நட்டுன்னு போட்டு அழகு பாக்குறீங்க. ஆனா நீங்க அப்படியே இருக்கீங்களே.
அன்னக்கிளி, நான் இந்த ஒரு விஷயத்துல நான் உங்ககிட்ட தோத்து போய்கிட்டே இருக்கேன். என்னால இந்த வலியும் வேதனையும் தாங்க முடியல அன்னக்கிளி. என் மனைவியை நான் இந்த கோலத்துல வச்சுட்டு நான் மட்டும்
சரி சரி, இதை யாரும் வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. இதுதானே முடிவு பண்ணுனேன், இப்படியே இருக்கு.
அதான் நான் வந்துட்டேனே.
இனி எல்லா பிள்ளைகளும் முழுசா ஏத்துக்கலையே. இன்னும் சதீசுக்கு நீங்க யாருன்னே தெரியாது. போட்டோம், காலம் மாத்தும்.
ஏன் பாட்டி, எங்க அம்மாவுக்காக நீங்க ஏன் பாட்டி மாறணும்?
சே சே, நான் அவளுக்காகலாம் மாறல. ஒரு பொண்ணை வீழ்த்த முடியாத போது ஒரு ஆண் கையில எடுக்கிற ஆயுதம் அவ நடத்த. ஆ, என் தங்கச்சி புருஷ என்னை எப்படியாவது வீழ்த்தணும்னு நினைச்சான். அவன் கால நான் மண்டிடணும்னு நினைச்சான். அதனால என் மானத்துல கை வைப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் யாரு என் மானத்துல கை வைக்க? அதுக்கு முன்னாடி நான் என்ன மாத்திக்கணும்னு நினைச்சேன். நீ யாரும் கை நீட்டி சொல்லாத அளவுக்கு என் வாழ்க்கை முறை இருக்கணும்னு நான் முடிவு பண்ணினேன். அதுதான் இந்த அலங்காரம். என் கடமையை செய்யறதுக்கும் நேர் வழியில நான் போறதுக்கும் எல்லாத்துக்குமே இது எனக்கு உறுதுணையா இருந்தது. இது எனக்கு பாதுகாப்பா நான் உணர்ந்தேன். இதை நான் கையில எடுத்துக்கிட்டேன். நீங்க கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ்ல பாத்திருப்பீங்களே, ஒரு பொண்ணு அவ கணவரோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை. எதிர்பாராத விதமா அவ கணவன் இறந்து போறான். பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு அவ எப்படி வாழ போறான்னு அவளுக்கு தெரியல. ஆனா பிள்ளைக்காக வாழ்ந்து ஆகணும். வேலைக்கு போகலான்னு பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போறா. அந்த குழந்தைய எப்படியாவது ஆளாக்கணுங்கிறது அவ எண்ணமா இருந்தது. ஆனா இந்த உலகத்துல அது முடியுமா என்ன? உதவின்னு கேட்க போற இடத்துல வேற மாதிரி அவளுக்கு பிரச்சனைகள் வருது. வேலைக்கு போனா அங்க பிரச்சனை. வேலை முடிஞ்சு நைட்டு வீடு திரும்பினா அவளுக்கு பாதுகாப்பு இல்ல. வாழறதுக்கே அவளுக்கு கஷ்டமா இருந்தது. சாகலான்னு பார்த்தா வாழ்ற எனக்கே இவ்வளவு பிரச்சனை வருது. இனி வாழ வேண்டிய பிள்ளைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வரும். நான் பெத்த பிள்ளைய இந்த பொல்லாத உலகத்துல தவிக்க விட்டுட்டு அனாதை மாதிரி விட்டுட்டு போணுமா அப்படின்னு அந்த தாய் முடிவு எடுக்கிறா. நான் பொண்ணா இருக்க போய் தானே நான் வாழ முடியல. மாறுறேன், என் மாற்றத்தை பாருங்கண்ணே. நேரா திருச்செந்தூர் கடலுக்கு போறா. சேலை கட்டி ஆயிரம் முறம் கண்ணாடி முன்னு அழகு பாக்குற அந்த பெண்ணு இனி வாழ்க்கையில சேலையே கட்ட முடியாத அளவுக்கு அதை தூக்கி எறிறா. தனக்கு அடையாளமா இருந்த அந்த சேலையை தூக்கி எறிறா. ஒரு சாரத்தையும் ஒரு சட்டையும் அணிஞ்சுக்கிட்டா. ஒரு முடி உதிர்ந்தாலே துடிச்சு போற இதயம் ஒத்த முடி இல்லாம சரிச்சு எடுக்கிறா. தான் அடையாளத்தையே மாத்திக்கிட்டா. சாரோ சட்டை மொட்டை தலை அடையாளத்தை மாத்திக்கிட்டா. இப்ப யாரால கூப்பிட முடியும்? ஒரு ஆண் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளை செஞ்சா தன்னை ஒரு ஆணா உணர ஆரம்பிச்சா. தாயா இருக்க வேண்டியவ தகப்பனா மாறினா. இப்போ அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு, அவளுக்கும் பாதுகாப்பு. இப்ப சொல்லுங்க, அவ அந்த ஆடையை தேர்ந்தெடுத்து தப்பா இல்ல சரியா? நேர்மையா வாழணும்னு ஆசைப்பட்டா. தான் புள்ள நேர்மையா வளர்த்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா. அதுக்கு அது தேவைப்பட்டதே. தாயா இருக்க வேண்டியவ தகப்பனா மாறினா, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் எனக்கும் இது தேவைப்பட்டது. இந்த கருப்பு உடை எனக்கு தேவைப்பட்டது. இந்த வெள்ளை முடி எனக்கு தேவைப்பட்டது. ஆமா, கரு கருன்னு இருந்த என் கூந்தல நான் தான் வெள்ளையாக்குனேன்.
எனக்கு தேவைப்பட்டது. ஊரறி என் கழுத்துல தாலி கட்டினவங்க அப்பா அதே ஊர் முன்னாடிதான் என் தாலிய பறிச்சுட்டாரு.
அன்னக்கிளி, அது நான் ஏதோ முட்டாள்தனத்துல பண்ணுனது. வேண்டாம் அன்னக்கிளி, என்னால தாங்க முடியாது அன்னக்கிளி.
நான் இப்ப உங்களை காயப்படுத்துறதுக்காக சொல்லலைங்க. ஏதோ ஒரு நேரத்துல உருவாகிற ஒரு கோபத்தினால நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அத அனுபவிக்கிறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணும் நீங்க உணராம போயிருவீங்க. நீங்க உங்க கோபத்தை தணிக்கிறதுக்காக நீங்க கட்டின தாலியை எல்லாரும் முன்னாடி கழுத்து எரிஞ்சீங்க. ஆனா அது எனக்கு எவ்வளவு பெரிய வலி. என்னால திரும்ப அந்த தாலியை என் கழுத்துல வாங்கிக்க முடியலையே. கழுத்து இருக்கு, கட்டின புருஷன் நீங்க இருக்கீங்க, ஆனாலும் அந்த தாலியை என்னால வாங்கி போட முடியல. எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் சரி, சில காரியங்களை செய்யவே கூடாது. கோவத்துல பழி வாங்குறதா நினைச்சு, அவளை காயப்படுத்ததா நினைச்சு, அவ செஞ்சது தப்புதான் அவ உணரணுங்கிறதுக்காக உங்க கோவத்தை அவ மேல காட்டுறீங்க. அவ பக்கம் என்ன நியாயம் இருக்கு என்னன்னு விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க உங்க கோவத்தை தீர்த்துட்டு போயிருவீங்க. ஆனா அதனால அவ அனுபவிக்கிற வலியும் வேதனையும் அது அவளோட மட்டும் இல்ல, உங்களையும் சேர்த்துதான் பாதிக்கும். இதை நான் சொல்லி காட்டணுங்கிறதுக்காக சொல்லல. கோவத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்கன்னு அதுக்கு தான் நான் சொல்றேன். கோவம் வந்து அமைதலா இருக்க பழகுங்க. கோவத்துல எடுத்த எந்த முடிவும் சரியானதா இருந்ததா சரித்திரமே இல்ல. கோவத்தினால வரக்கூடியது இழப்பு மட்டும்தான், அதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. நீங்க கோவத்துல பேசதான் நினைக்கீங்க, ஆனா சுத்தி பாக்குறவங்களுக்கு தெரியும் அன்னைக்கு நீங்க கோவத்துலதான் என்ன தகாத வார்த்தைகளை பேசிட்டு என் கழுத்துல தாலி அறுத்தீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா சுத்தி இருந்தவங்க நான் அமைதலா இருந்தனால தப்பு பண்ணிட்டு தான் அமைதலா இருக்கேன்னு எனக்கு பட்டத்தை கொடுத்தாங்க. அந்த பட்டம் நிரந்தரமா ஆயிடக்கூடாதுங்கக்காக தான் நான் இந்த உடையை எடுத்துக்கிட்டேன்.
அன்னக்கிளி, நான் சத்தியமா சொல்றேன், எந்த ஊர் சனம் முன்னாடி உன் தாலி நத்தனும் அதே ஊர் சனத்துக்கு முன்னாடி என் மனைவியை உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன். ஆனந்தி,
என்னங்க?
நான் அறிவுக்கட்டத்தனமா முட்டாள்தனமா ஏதாவது பண்ணுனா வார்த்தை விட்டா உன் கால்ல கிடக்கும் பாரு செருப்பு, அதாலே அடிச்சிரு. ஆனா என்னை விட்டு மட்டும் போயிடாத.
ஐயோ இல்லைங்க, நீங்க தப்பு பண்ணாலும் அதை எப்படி திருத்தணும்னு எனக்கு தெரியும். நீங்க தப்பு பண்ண மாட்டீங்கிற நம்பிக்கையிலே நான் இருக்கேன்.
மனச புத்தி தானே, ஏதாவது கோவத்துல வருவாங்க பாரு. அப்படி நான் ஏதாவது பண்ணுன்னு வச்சுக்கையா எனக்கு தண்டனை கொடு, உனக்கு நீ கொடுத்துறாத, நான் தாங்கி கூட மாட்டேன் ஆனந்தி.
ஐயோ என்னங்க குழந்தை மாதிரி.
அண்ணே, அவன் உண்மையிலே குழந்தைதானே.
டேய் அனந்தி, மூணு பேரும் அப்படிதான்டா இருக்கீங்க. சத்தியமா சொல்றேன்டா, உங்களை பெத்த அம்மா சாந்த குணம் உள்ளவங்களா தான் இருந்திருக்கணும். அதான் நீங்க பார்க்க முரட்டாட்டமா இருந்தாலும் மனசு குழந்தை மாதிரி இருக்கீங்க. சத்தியமா சொல்றேன்டா, உனக்கு நான் அண்ணியா இருப்பேன்னு எனக்கு தெரியாது, ஆனா நல்ல அம்மாவா இருப்பேன்.
அண்ணே,
அழாதடா, சத்தியமா உனக்கு அம்மாவா இருப்பேன்டா.
ஏய், இந்த தெய்வத்தை எப்படிடா கண்டுபிடிச்ச? செத்து போன அம்மாவே திரும்ப வந்த மாதிரி இருக்குல்ல? ஆமாடா.
ஆனந்தி, நீ எனக்கு அம்மாவா இருப்பியா? ஏன்டி எப்படி சொல்ற? எனக்கும் அம்மாவா இருந்துரு, நானும் இவங்களோட பிள்ளையாவே இருந்துட்டு போறேன். சரியா?
பாத்தீங்களாங்க, நம்மளை பார்த்தா நம்ம பிள்ளைங்க கத்துக்கிடுவாங்க. தாய் தகப்பன் தான் பிள்ளைங்களுக்கு முன்னோடியா இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு எப்பவும் தாய்மை குணம் அதிகமா இருக்கணும். தாய்மை குணம் இருந்தாலே அவ இறக்க குணம் உள்ளவளா இருப்பா. இறக்க குணம் இருந்தாலே அவ எல்லாத்தையும் அனுசரிச்சு போறவளா இருப்பா. ஒரு பொண்ணு எல்லாத்தையும் தாங்குறானா அவ வலிமை மிக்கவளா இருப்பா.
வலிமை மிக்கவளா இருந்தா ஒரு நாட்டை இல்ல ஒரு உலகத்தையே ஆள்ற தரமா அவகிட்ட இருக்கும். பெண் அதான் ஒரு குடும்பத்தை கட்டி காக்கிற பொறுப்பை கடவுள் ஒரு பெண்ணுகிட்ட கொடுத்தாரு.
உண்மைதான், உண்மைதான்,
இதுவும் ஒரு பெண்ணுக்கு ஆளுமைதான். ஆனந்தி ஒரு ஆளுமை மிக்கவதான். சொன்னா பாருங்க, தாய் இல்லாத பிள்ளைகளுக்கு நான் தாயா மாறுவேன்னு சொன்னா பாருங்க, அங்க அவ ஆளுமை தெரியுது, அவளுடைய வீரமும் அவ துணிச்சலும் தெரியுது. அவ துணிச்சலா இருக்க போய் தான் அந்த வார்த்தை அவளால சொல்ல முடியுது. இப்ப புரியுதா ஒரு பொண்ணு எவ்வளவு தைரியசாலின்னு? இதே ஒரு ஆணால உடனே சொல்ல முடியாது. நான் குறைச்சு சொல்லல, ஒரு பெண்ணுக்கு இருக்கிற தைரியம் நிச்சயமா வேற யாருக்குமே இருக்காதுன்னு சொல்ல வரேன். ஒரு நொடிதான், எந்த பதவியில இருந்துட்டு போ, ஆனா உனக்கு தாயா நான் இருப்பேன். இது எவ்வளவு பெரிய துணிச்சல் தெரியுமா?
உண்மைதாம்மா. எங்க வீரம் நாங்க பாக்குற வேலையில மட்டும்தான் இருக்கு. இல்ல நாங்க ஆண்கள் தான், வீரமானவங்க தான். ஆனா இப்ப ஆனந்தி சொன்னாலே உங்களுக்கு தாயா இருப்பேன்னு, அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒண்ணுமே இல்லம்மா. ஆனந்தியும் ஆதிராவும் இங்கதான் நிக்காங்க. ஏன் என் தருண் கூட இங்கதான் நிக்க. இவங்கிட்ட போய் நான் அப்பாவா இருப்பேன்னு எங்களால சொல்ல முடியாது. அந்த தைரியம் எங்களுக்கு வராது.
நாம நம்ம வழியில உண்மையும் நேர்மையாவும் இருந்தாலே தைரியம் தானா வரும்.
அப்ப எனக்கு மன்னிப்பே கிடையாதா?
யாருங்க சொன்னா மன்னிக்காமலா? உங்க கூட இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு உங்க மேல கோவமே இல்லைங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமா நான் காதல் பண்ணிருக்கேன். காதலுக்கு முன்னாடி கோவம் தோத்து போயிரும். என் கோபம் தோத்து போச்சுது. என் காதலுக்கு முன்னாடி என் கோபம் தோத்து போச்சுது. என்னைக்கோ காதல் ஜெயிக்கும், அன்புதான் ஜெயிக்கும். என் அன்பு ஜெயிச்சுட்டு இப்பமா மனப்பூர்வமா நான் என் கணவரா தான் உங்களை பாக்குறேன். நீங்க கட்டின தாலி என் கழுத்துல இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, நான் மறிக்கும் போது கூட உங்க மனைவியா தான் மறிச்சு போவேன்.
அன்னக்கிளி,
காலம் வரும், நிச்சயமா உங்க தாலி என் கழுத்துல ஏறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ம், ஒன்றும் இல்லை.
ஏம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க? பசிக்குன்னு சொன்னி அதனாலயா?
இல்லை, மீனத்தை சமைக்க போயிருக்காங்க.
மீன் அக்கா சமைக்க போயிருக்காங்களா?
நாங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். மீனத்தை நான் போய் சமைக்கிறேன்னு போனாங்க. தமிழத்தை இருந்தாங்களா, அதான் நான் போய் சமைக்கிறேன்னு போயிட்டாங்க.
சரிம்மா, நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை.
சொல்லுமா, ஏன் என்ன ஆச்சுது?
மாமா,
சொல்லுமா.
ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா?
ஆதிரா,
இல்லை சொல்றேன், நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை விட்டு போயிட மாட்டீங்கல்ல?
ஆதிரா, இங்க பாரு, உன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னா போன உசுர புடிச்சிட்டு வந்திருக்க. இங்க பாரு, நீ என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்லடி, நீ என் பொண்டாட்டி, அவ்வளவுதான். வாழ்வோ சாவோ அது உன் கூட மட்டும்தான். நீ தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக உன்னை விட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோயேன், அது காதல் இல்ல, நான் உன் மேல வச்சிருந்தது நம்பிக்கை இல்ல, பாசமே இல்ல.
இல்ல இல்ல சொல்றேன், ஒருவேளை ஏதாவது பண்ணியிருந்தா என்னை விட்டு மட்டும் போயிடாதீங்க. ரெண்டு அடி வேணாலும் அடிச்சுக்கோங்க, ஆனா என்னை விட்டு போயிடாதீங்க, தாங்கிக்கிட மாட்டேன்.
இப்ப பாரு, உன்னை அடிக்கிறதுக்கு என் கை கூட ஓங்காது. அப்படி ஓங்குதுன்னா நான் செத்துட்டேன்னு அர்த்தம்டி.
ஐயோ, சும்மா இருங்க.
நீ என்ன பண்ணாலும் என் பொண்டாட்டி, என் உசுறு, என் இல்ல பாதி. என் கை தப்பு பண்ணுச்சுன்னா என் கையை வெட்டி எரிஞ்சிருவானா? இல்ல என் கால் போக கூடாத இடத்துக்கு போனா என் கால் வெட்டி எடுத்துருவானா? என் கண்ணு பார்க்க கூடாத பார்த்தா கண்ணை புடுங்கி எரிஞ்சிருவானா? அப்படிதானடி நீயும். என் சரீரத்துல ஒண்ணு, என் உள்ளத்துல ஒண்ணு, எல்லாத்துலயுமே நீ எனக்கு பாதி. உன்னை தூக்கி எரிஞ்சா நான் முட்டாள் ஆயிருவேன். என் உசுரடி நீ. எனக்கு உன்னை நான் எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நீ இல்லாம நான் இல்ல, அது மட்டும் எனக்கு தெரியும். நீ இல்லாத ஒரு நொடியை கூட என் வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி நான் இல்லாத உலகத்திலயும் உன்னை வச்சு என்னால பார்க்க முடியாது.
தெரியும், பார்த்தனே. உசுறு போற நிலைமையில கூட ஆதிரா ஆதிரான்னு உங்க வாயிலிருந்து வந்தது தெரியும்.
தெரிஞ்சிருக்கல, வேற எதுக்கு கோவப்பட மாட்டேன். ம் அப்படிலாம் நினைச்சு பயப்படாத. மனுஷனா பிறந்தா எல்லாரும் தப்பு செய்யறதான். இங்க தப்பு செய்யாம எந்த மனுஷனும் இல்ல. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. ம் நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? எப்பவும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆனந்தி நம்ம எல்லாருக்கும் அம்மாவா இருப்பேன்னு சொல்லியிருக்கா.
அந்த பொண்ணு நிச்சயமா இருப்போம், எனக்கு தெரியும். நான் முத நாளே அந்த பொண்ணை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். விக்கிக்கு அவ ஆகாரம் கொண்டு வந்திருந்தா, அப்பவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவனுக்கு கொடையை விரிச்சு அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தா. இந்த குணம் யாருக்கு தெரியுமா வரும்? ஒரு தாய்க்கு தான் வரும். அப்பவுமே அவகிட்ட தாய்மை குணம் நிறைய இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தானே அந்த பொண்ணை எப்படியாவது விக்கிக்கு கல்யாணம் பண்ணிக்க நான் முடிவு பண்ணேன். ஒரு பொண்ணு என்ன பண்ணுவா? காதலனை பார்க்க போனா ம்
என்ன பண்ணுவா?
சீவி சிங்காரம் பண்ணி அழகா போகணும்னு ஆசைப்படுவா. ஆனா அந்த பொண்ணு அவனை எப்ப பார்க்க போனாலும் அவனுக்கு ஆகாரம் தான் எடுத்துட்டு போயிருக்கா.
விக்கி மாமாக்கு சாப்பாடுனா பிடிக்கும், அதனாலே இருக்கும்.
இல்லம்மா, தான் நேசிக்கிறவங்க பட்டினியா கிடந்துருவாங்களோங்கிற பயம். அந்த பொண்ணு நினைச்சா சீவி சிங்காரம் பண்ணிட்டு போயிருக்கலாம். அவ சமையல் பண்ணிட்டு தான் போயிருக்கா. இதெல்லாம் விக்கி என்ன சொல்லும் போதே எனக்கு அந்த பொண்ணை அவனுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை வந்துட்டு.
உண்மைதான், அவகிட்ட தாய்மை குணம் நிறைய இருக்கு. நான் அப்படி இல்லல்ல.
இங்க பாரு, ஒவ்வொருத்தவங்க வாழ்ந்த சூழ்நிலை பொறுத்து தான் அவங்க குணம் இருக்கும். அந்த பொண்ணோட அண்ணி ரெண்டு குழந்தைங்களை பெத்து போட்டுட்டு அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சிட்டு போயிட்டா. அந்த குழந்தைங்களுக்கு இவ தாயா மாறினா. அந்த பிள்ளைங்களை வளர்த்து வளர்த்து தாயாவே உணர ஆரம்பிச்சுட்டா. அதனாலதான் எல்லாரும் மேலேயும் அவளுக்கு இயற்கையா பாசம் வருது. ஆனா நீ பாசத்துக்காகவே ஏங்குனவா. உன்னை சுத்தி இருந்தவங்க எல்லாருமே கெட்டவங்க. அவங்க பார்த்து பார்த்து வளர்ந்து உனக்கு பயம் தான் இருந்தது. பயத்தோட வளர்ற குழந்தை எப்படி இருக்கும்? உன்ன தான் இருக்கும். உன்னை நல்லா வாழ வைப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் குணமும் நல்ல குணம் தான். உன் குணம் சூப்பர் குணம். இங்க பாரு, உனக்கும் தாய்மை குணம் வரும்.
நல்லா புரிஞ்சு பேசுறீங்க.
பாரு, உன்னை நல்லா வாழ வைப்பேன், வாழ வைப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீ ஒரு தைரியமான பெண்ணா, எதையாவது சாதிக்கிற பெண்ணா இரு, அவ்வளவுதான். தாய்மை குணத்தை நிறைய எடுத்துக்க, உன்னை அதுதான் உயர்த்தும். தாய் சக்திக்கு முன்னாடி எதுவுமே இல்ல.
பாட்டி அப்படிதான் சொன்னாங்க.
அவங்க அனுபவம் உள்ளவங்க, அவங்க சொன்ன சரியா இருக்கும்ல. நீயும் மாறு, நல்ல குணமா இரு, நல்ல ஆசை பாசமா இரு. இந்த உலகத்துல அது ஒண்ணுதான் நிரந்தரம்.
ம், புரிஞ்சுது.
கோவப்படுறதுனாலயோ யார் மேலேயாவது பொறாமப்படுறதுனால நம்ம சாதிக்க போறது எதுவுமே இல்ல. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், நீயும் அன்னக்கிளி அம்மா மாதிரி எதையாவது சாதிக்கணும், அவ்வளவுதான்.
அப்ப நான் சாதிச்சு காட்டுட்டா?
உனக்கு ஒரு துணியா நான் இருக்கட்டுமா?
சரி.
அப்படியா? அப்படியே உனக்கு கொடுத்துட்டு போ பாப்போம்.
அதெல்லாம் கிடையாது.
இவ்வளவு நேரம் பேசியிருக்க.
ம்.
ஆ- ஆமா ஆமா, இங்க பாரு. Ready ready, one two.